வணக்கம். இப்பதான் பிக் பாஸ் நிகழ்ச்சி பயங்கரமா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. விஜய் சேதுபதி அவர்கள் முதல் ரெண்டு வாரங்கள் நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அவருமே டல் ஆயிட்டாரு. உள்ள இருந்த கண்டஸ்டன்ஸுமே ரொம்ப போரா தான் விளையாடிட்டு இருந்தாங்க. ஆனா ஐம்பது நாளைக்கு அப்புறமா எப்படி கண்டஸ்டன்ஸ் நல்லா பிக்கப் ஆனாங்களோ அதே மாதிரி விஜய் சேதுபதி அவர்களோட ஹோஸ்டிங்குமே ரொம்ப சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். போன வாரம் கொஞ்சம் சுதப்பலா இருந்தது. பட் அதை பத்தி நம்ம இங்க பேச போறதில்ல. ஆக்சுவலா இந்த பிக் பாஸ் ஷோக்குள்ள நிறைய விளம்பரதாரர் நிகழ்ச்சிகள் நடக்கும். அப்படி நடந்த ஒரு நிகழ்ச்சி பிக் பாஸ் நிகழ்ச்சிக்கும் விஜய் சேதுபதி அவர்களுக்கும் ஒரு சிக்கலை உருவாக்கி இருக்கு. என்ன பிரச்சனை? கேஜி டைல்ஸோட விளம்பரதார நிகழ்ச்சி ஒண்ணு நடந்துட்டு இருந்தது. தீபக் கேஜி டைல்ஸை பத்தி விளம்பரப்படுத்தி சில வார்த்தைகளை சொன்னாரு. அப்போ ஒரிஜினல் ஆத்தங்குடி டைல்ஸ்ன்றது வந்து கேஜி டைல்ஸ் தான், மத்தது எல்லாமே டூப்ளிகேட் அப்படி சில வார்த்தைகளை சொன்னதாக தெரியுது. அதை பார்த்த ஆத்தங்குடி டைல்ஸ் தயாரிப்பாளர்களும் அந்த ஆத்தங்குடி டைல்ஸ்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்களும் ரொம்பவும் டென்ஷன் ஆகி ஒரு கம்ப்ளைண்ட்டை விஜய் டிவி மேலையும் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதி அவர்கள் மேலையும் ஃபைல் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவி மேலையும் விஜய் சேதுபதி அவர்கள் மேலையும் வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உலக புகழ் பெற்ற ஆத்தங்குடி டைல்ஸ்களை ஆக்சுவலா சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில உள்ள மக்கள் ஒரு குடிசை தொழிலாவே பண்ணிக்கிட்டு வராங்க. இயந்திரங்கள் உதவி இல்லாம முற்றிலும் கைகளாலேயே செய்யப்படுற இந்த டைல்ஸ் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டைல்ஸ். தமிழகம் மட்டும் இல்லாம ஆந்திரா, கேரளா, கர்நாடகா அப்படின்ற வெளி மாநிலங்களுக்கும் வெளிநாடுகளுக்குமே ஏற்றுமதி செய்யப்படக்கூடிய இந்த டைல்ஸை பத்தி அவதூறான விஷயங்களை தீபக் பேசுறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையும். சரி, தீபக் பேசுனதுக்கு விஜய் டிவி மேலையும் விஜய் சேதுபதி அவர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்காங்க. விஜய் டிவியாவது அதை ஒளிபரப்பு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லலாம். ஹோஸ்ட் பண்ண விஜய் சேதுபதி என்னப்பா பண்ணாரு அப்படின்னு நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. விஜய் சேதுபதி அவர்கள் மேல அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு காரணம் அவரு கேஜி டைல்ஸோட அட்வர்டைஸ்மெண்ட்ஸ்ல நடிச்சிருக்கிறதுனாலதான். இன்னொரு ஒரு விஷயமும் அடிபடுது. இது இந்த பிரச்சனைகளால தீபக் இனிமே கண்டஸ்டன்டா உள்ள தொடருவாரா இல்ல அவரை வெளியில அனுப்பிடுவாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்விக்குறியும் எழுந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் சில பேர் மேல வழக்குகள் இருந்தப்ப கூட, போலீஸ் விசாரணைகள்ல இருந்தப்ப கூட அவங்க யாரும் வெளியில வரல. அதனால தீபக்கும் வெளியில வருவார் அப்படின்னு சொல்ல முடியாது. Let's wait and watch. நன்றி. தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்களே. அடுத்த வீடியோல வேறொரு டாபிக்ல சந்திக்கலாம்.